ஆமாம்.
வாசிங்க.
பயப்படாதீங்க, கதைங்க, சொல்லுங்க.
தவறை சுட்டிக்காட்டாமல்
ஓகேம்மா, ஸ்டார்ட்.
தவறை சுட்டிக்காட்டாமல் அடிமையாக வாழ்பவன் அல்ல அர்ச்சனா ராமநாதன். தவறை சுட்டிக்காட்டி எதிரியாக வாழ துணிந்தவன் தான் அர்ச்சனா ராமநாதன். அநீதிக்கு எதிரான குரல் இது, ஏழைக்கான அரசியல். தமிழனுக்காய் சிறையிருந்து மருத்துவனின் இதயத்திலிருந்து மருத்துவனை காப்பாற்ற ஒரு நீதி தேவதையின் போராட்டத்தின் மத்தியில் எங்களுக்காக, உங்களுக்காக, அனைவருக்குமாக ஈழத் தமிழன் பாராளுமன்றத்தில் இன்று இவர் பணி தொடர்கிறது, தொடரும். முடியும் கதையாக அல்ல, தொடரும் காவியமாக. உயிரின் காவலனாக அன்று, பாதுகாவலனாக இன்று. நன்றி.
அதாம்மா. தங்கச்சி, ஒரு பேப்பர், ஒரு ரீடிங் ஒன்று வாசிச்சு காட்டுங்கம்மா.
ஆமா.
மிக சிறப்பா இருந்தது இப்ப நீங்கள் உங்களோட கவிதை.
இவாவ இனங்காட்டினது எங்கட ஜேகே, நீங்களே இனங்காட்டினீங்க இவாவ?
JK 11, JK 11 அண்ணா, எடுத்து கதைங்க.
JK 11, நீங்க JK, நீங்க கொஞ்சம் சொல்லுங்க அவைய பற்றி.
JK 11 அண்ணா, எடுங்களன். அவர் நித்திரா. சரி தங்கச்சி, நீங்க ஒரு பேப்பரை வாசிச்சு காட்டுங்கம்மா.
மொழி.
ஓகே.
சிறப்பா இருந்தது.
ஜேகே கணக்க கதை இல்லை, அதால நான் அவரை எடுத்துட்டேன். இப்போ இந்த வேற யார் வாரண்டா ஆட் பண்ணிவிடுங்க.
ரகுவண்ணா வந்துட்டு. அருண்மொழி, நீங்கள் தொடர்ந்து கதைங்க, தொடர்ந்து கதைங்க.
நீங்க கதைங்கம்மா.
அர்ச்சனாவின் நாடாளுமன்ற உறுப்பு முறை தொடர்பில் விரைவில் முக்கிய முடிவு. யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனா ராமநாதன் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி தொடர்பில் குழுவொன்றின் விசாரணையின் பின்னரே தீர்மானிக்கப்படும் என சபாநாயகர் விக்ரம் நட்ன தெரிவித்துள்ளார். இன்று சபாநாயகரிடம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற குழு ஒன்று அர்ச்சனாவின் செயற்பாடுகள் குறித்து விசாரணை செய்து அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையை அடிப்படையாக வைத்து நாடாளுமன்றத்தில் அவரின் எதிர்காலம் தீர்மானிக்கப்படும் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். நன்றி.
வணக்கம் சுரேஷ், வணக்கம் எல்லோருக்கும்.
இல்ல, அந்த பிள்ளைய வந்து முதல் பாராட்டுங்க. வந்து என்ன திறமா வாசிக்கிறா, என்ன அருமையா இருக்கு. என்ன உண்மையில நினைச்சு பாருங்க அப்ப இன்னொரு திறமா இருக்குன்னு சொல்லி. பா.
இது இளமரகாயா இருந்த அந்த பிள்ளைய கொண்டதுக்கு மிக்க நன்றி. இவ்வளவு பெரிய ஆளுமை இருக்குது, ஒரு எதிர்காலம் நல்ல ஒளிமயமா இருக்கும். நீங்கள் உங்களது எதிர்காலத்துக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். நன்றி அம்மா. வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
பா,
நன்றி.
ஒரு காலத்துல இந்த
அன்பு மகளுக்கு தளம் சார்பிலையும் அர்ச்சுனா சார்பிலையும் என் சார்பிலையும் உளமார்ந்த இதய சார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொன்னால், மிக்க மிக்க ஆளுமையான கணீரண்ட நிதானமான நேர்மையான உள்ளத்துல இருக்கிற உள்ளதை உள்ளதை மாதிரி சொல்கின்ற மிக அருமையான பதிவு குரல். தொடர்ந்து பயணிங்கோ, இந்த ஆளுமையை விட்டுறாதீங்கோ. இந்த ஆளுமையை தொடர்ந்து இந்த தளத்துல வந்து உங்களுக்கான அங்கீகாரத்தோட சுரேசன் உங்களுக்கான சந்தர்ப்பங்களை தந்து கொண்டிருப்பார்.
ஆமா.
தொடர்ச்சியாக பயணிங்கோ.
ஆமா.
மிக்க ஒரு ஆளுமை மிக்க ஒரு சமூகமாக அர்ச்சுனாக்கு பின்னால் நீங்க நிச்சயமா பயணிப்பீங்க.
ஆமா.
நன்றி அம்மா.
மிகவும்
தங்கச்சி,
ஆமா.
மிகவும் சிறந்த வளம்.
இவர் இப்ப கதைச்சவர் யாருன்னு தெரியுமா? எங்கட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ஐயாட அண்ணா தான் கதைச்சவர். இப்ப உங்களுக்கு வாழ்த்து சொன்னது.
ஆ. ஆ. நன்றி அண்ணா.
இளைய தலைமுறை இப்படி வர வேண்டும் எனக்கு ஆசை. உங்களை மாதிரி உங்களை போன்ற உண்மையிலே ஒரு தனித்துவத்தோட ஒரு தளத்துல வந்து கதைக்கக்கூடிய இளைய சமூகத்தை நான் இப்ப அண்ம காலமா சொல்லிக் கொண்டிருக்கேன். எனக்கு வர வேணும் வர வேணும்னு சொல்லி இப்படி உங்களை போன்றவர்கள் வாரதன் பெரிய பெரிய ஒரு பெரிய மகிழ்ச்சி.
ஓம்.
அதிலும் குறிப்பாக நீங்கள் வந்து இப்ப ஆளுமைமிக்க அந்த குரலோட எங்களுக்கான இனத்துக்கான ஒரு பெரிய அறைகூவலாக அர்ச்சுனாண்ட கன விஷயங்களை கதைக்கிற ஒரு ஆளுமை
ஓம்.
யாரப்பா சத்தம்?
மிக்க ஒரு பொண்ணாக நீங்க மாற முடியும். தொடர்ச்சியாக பயணிங்கோ.
ஆமா. ஆமா.
வேற ஏதாச்சும் உண்டு தங்கச்சி? எது ஒரு சில வரிகள், வேற ஏதாச்சும் கவிதை ஏதாச்சும் உங்களால ஏன்றது சொல்ல முடியுமா?
ஆ சரி, ஒரு நியூஸ் வாசிக்கட்டுமா?
ஓகே ஓகே டன், வாசிங்க வாசிங்க.
ஆமா, வாசிங்க வாசிங்க.
ஓகேம்மா வாசிங்க.
ஜனநாயக அணுகுமுறையை ஊடகம் கடைபிடிக்க வேண்டும். ஜனாதிபதி அனுர. நெறிமுறையற்ற செயற்பாடுகளை கைவிட்டு ஊடகவியலில் புதிய ஜனநாயக அணுகுமுறையை கடைபிடிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஊடக நிறுவனங்களை வலியுறுத்தியுள்ளார். மாத்தறையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற பிரசார பேரணியில் உரையாற்றிய திசாநாயக்க பிரச்சினைகளை உண்மையாகவும் துல்லியமாகவும் வெளிப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் பொறுப்பான அறிக்கையிடலை நோக்கி தம்மை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் நிர்வாண நிலையை தவிர்த்து ஜனநாயக ஆடையை அணிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் ஊடக நிறுவனங்களை கேட்டுக் கொண்டுள்ளார்.
ஐயோ, தயவு செய்து நினைக்கிற யாரும் குரல் நினைக்காதீங்கோ. நான் பக்கத்துல இருந்தா ஒரு பெத்த மகளுக்கு அப்பால எனக்கு அழுகு கூட வந்துடும்.
அப்பாடி சு
ஐயோ, இதுக்கு வார்த்தைகள் இல்லை.
என்ன குரலப்பா இது, கடவுளே, வார்த்தை இல்லை உண்மையா அண்ணா. தயவு செய்து சூப்பர் குரல் அண்ணா இது. என்ன ரேடியோல கூட அப்படி, டிவியில கூட அப்படி குரல் இல்லை என்ன.
ஐயோ, சில அடையாளங்கள் தவிர்த்து போறதுக்கும் இந்த சமூகத்திலிருந்து தொலைஞ்சு போறதுக்கும்
என்னண்டு
இல்ல, எனக்கு வா இந்த தங்கச்சி யாருன்னு தெரியாது, யார் கொண்டு வந்திருக்கான்னு தெரியாது. தயவு செய்து இதுவாக கொண்டு வந்த நீங்கள் ஒரு நேர்மையான இடத்துல நோக்கி அவ பயணிங்கோ. ஒரு ஆளுமை மிக்க ஒரு ஒரு உலகத்தின் ஒரு பெரிய ஒரு குரல் இது. இதுக்கு கட்டுப்படாமல் யாரும் இருக்க இயலாது.
சுரேஷ்
மிக விரைவில் நாங்கள் ஒரு பெரிய ஒரு டிவியில தான் தங்கச்சியை பார்ப்போம் கட்டாயம்.
நன்றி நன்றி நன்றி
சுரேஷ் சுரேஷ், இதுல என்னென்றால் குப்பைக்குள்ளதான்
நன்றி அண்ணா.
நன்றி.
எல்லாருக்கும் நன்றி.
குண்டுமணி இருக்குமென்றது இதுல ஒரு எடுத்துக்காட்டு. இந்த பிள்ளைங்க குரலும் நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. எல்லோரும் நம்பிக்கையோட இருந்தால் அர்ச்சனாவுக்கு ஒரு பெரிய விடிவு இருக்குது. ஆனா பெரிய கதைகள் இருக்குது.
இல்ல, இதுக்கு உண்மையா இதுக்கு காரணம் வந்து
கதையை
எனக்கு
திலீப்
உடைச்சுதான் வர
காந்தன்
அண்ணா தான்.
வேணும்.
எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், இது தங்கச்சி நேர்மையை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. நான் யாருக்குள்ள நிக்கிறா, யாரை கொண்டு வந்தவ, என்ன சுச்சுவேஷன் இருக்கான்னு தெரியாது.
ஓ
அவாண்ட இந்த குரலுக்காக உண்மையிலே நாங்கள் இந்த சமூகத்துக்கான பெரிய ஒரு அர்ச்சனாக்கான மாற்றமாகத்தான் நான் இந்த குரலை பார்க்கிறேன். இந்த குரலோட சேர்ந்து பயணிக்கிறவையே அவாவை ஒரு சரியான வழி நோக்கி பயணிங்கோ. காசு பணம் பண்றதுக்கு அப்பால அந்த தங்கச்சி அந்த மகள் நேர்மையாக பயணிக்கட்டும். புலம்பெயர் தேசம் உங்களுக்கு பின்னால கட்டாயம் நிற்போம்.
கண்டிப்பா
ஓமாம்.
அண்ணா, உண்மையா இதுக்கு நன்றி சொல்லணுமெண்டா திலீப் அண்ணாவுக்கு தான்.
கட்டாயம் தங்கச்சி உங்களுக்கு.
சத்தியமா திலீப் அண்ணாவுக்கு உண்மையா நான் பெரிய நன்றி சொல்லணும். அடையாளம் அந்த அண்ணா J11 JK11 அண்ணா அடையாளம் காட்ட, அதை திலீப் அண்ணாட்ட நான் ஷேர் பண்ண, உண்மையா இந்த தங்கச்சியோட குரலை கேட்க உண்மையா சந்தோஷமா இருக்கு. இந்த தங்கச்சி இன்னும் மென்மேலும் வளரணும், அந்த ஆண்டவன் ஆசி எப்பயுமே இந்த தங்கச்சி இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். எப்பயும் இருக்கும், நல்லா இருப்பா.
இல்ல, உங்களுக்கான நேரம் இந்த தளத்துல ஒதுக்கப்படும் அம்மா, உங்களுக்கான நேரம் ஒதுக்கப்படும்.
ஓமாம்.
நீங்க அதை எல்லா தயார்படுத்தலோடையும் இந்த சமூகத்துக்கு தேவையான நல்ல சிந்தனையோட நல்ல எண்ணங்களோட வாங்கோ, இந்த தளத்துல பயணிங்கோ.
ஓ
நாங்க உங்களை அடையாளப்படுத்துவோம். அதை மிஞ்சி உங்களுக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதம், ஒரு சமூக மாற்றம் உங்களுக்கு கட்டாய நிச்சயமா இருக்கு.
நீங்க
ஓமாம்.
வணக்கம் சுரேஷ் அண்ணா.
நாளையில இருந்து வர ஓ வாரணம் ஐயா, வாரணம் நாளை வாரணம் கிரிவலம் அண்ணா. நாளையில இருந்து நீங்க ஒரு செய்தி ஏண்டா?
இல்லை, இவனோட வீடியோவை நான் ஒரு ஹெல்ப் பண்ணலாம் என்னால்.
சொல்லுங்க கிரிவலம் அண்ணா.
என்பிபியில் ஊடகத்துறை பொறுப்பாக இருக்கிறவர் என்னோடய ஃப்ரெண்டு இங்கிரிய இலங்கை ரூபானி கொடுத்த அவ்வளோதான் முயற்சி செய்யலாம். அல்லது சூரியன் எஃப்எம் ஓனர் வந்து என்னுடைய இந்தியநகர ஃப்ரெண்ட், அவரோட தம்பி துமிந்த சில்வா. நான் பர்சனலாக காய்ச்சிருந்தேன். சூரியன் எஃப்எம் அல்லது ரூபாய் கொடுத்த அவனத்தில் எதுவும் கொள்முதல் செஞ்சு தரலாம். சுரேஷ் நம்பருக்கு நீங்கள் நாளை தொடர்பு கொள்ளுங்க.
கட்டாயம் கட்டாயம் கிரிவலம் அண்ணா. அது ஒரு கட்டாயம் இந்த தங்கச்சிக்கு வந்து கட்டாயம் எடுத்து கொடுக்க வேண்டியது.
Thank you, நன்றி அண்ணா.
உண்மையில ஒன்று எடுத்து கொடுத்துட்டியாலான்னு சொன்னா இந்த குழுவுல இருக்கிற எல்லாரும் உங்களை நன்றி உணர்வோட பாப்பினா வேண்டாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி ஒரு புள்ளைய உண்டு, அவ்வளோ ஒரு கட்டித்தனம் இருக்குது. எப்படி ஒரு சூரியன் எஃப்எம் இல்லையா?
நான் சுரேஷ் அண்ணா நாளை உங்களுக்கு சூரியன் எஃப்எம் மேனேஜர் ஆஃப் டிரெக்டர் நம்பரை போட்டு நீங்கள் காய்ச்சி விட்டு
இல்ல இல்ல, நீங்க கதைங்க, நீங்க கதைங்க கிரிவலம் அண்ணா.
நான் காய்ச்சிட்டு நீங்கள் இந்த தங்கச்சி கொடுங்க.
உங்களால நீங்க ஏ ஏ ஏ ஓகே. நாளைக்கு அவர்கிட்ட அவருக்கா கனெக்ட் பண்ணி விடுவோமா? எனக்கு நாளைக்கு இருக்கா இப்போ எனக்கு அடிங்க இருக்கா, நான் அப்படி இருக்கா அந்த பிள்ளைய சூரிய எஃப்எம்முக்கு இருக்கா கனெக்ட் பண்ணிவிடுவோம். தங்கச்சி நீங்க நிற்காங்க, இங்க வந்துட்டீங்களோ, உங்களுக்கு இனி எதிர்காலம் தான்.
ஓமாம்.
நாங்கள் ஏதோ ஒரு வழியில கொண்டே செருவிடுவோமா?
ஓம் சந்தோஷம்.
ஆனால் அர்ஜுனா டாக்டர் என்ற நீங்க இன்றைக்கு ஒன்றை மனசுல வச்சுக்கொள்ளணும்.
ம். இப்ப சந்தோஷமா?
அந்த டாக்டரை எங்கட டாக்டரை வந்து என்றைக்குமே நீங்க மனசுல வச்சுக்கொள்ளணும்.
ஓம்.
நீங்க அது ஒரு நேரத்துல ஒரு பெரிய ஆளா வந்தா கூட எங்களுக்கு இப்படியான ஒரு நிகழ்ச்சிகளை வந்து டாக்டருக்காக நீங்க எங்களுக்கு தொகுத்து வழங்கணும்.
ஓம்.
அல்ல டாக்டர் எங்கேயாவது ஒரு செய்திகளை தந்தா கூட அதுகளை நீங்க செய்கிற அளவுக்கு இனிமேல் வர காலங்களில் சில யூடியூப்புகளில் கூட நீங்கள் தனியார் இதெல்லாம் டாக்டரை பற்றியான நியூஸ்களை வாசிச்சு கொடுக்கலாம். அப்படி ஒரு நல்ல இதுகளை ஐயா, எங்களோட சேர்ந்து பயணிக்கணும்ன்றதம்மா உங்களை வாழ்த்தி கொண்டு, நல்ல மாமாக்கள் இல்லை இருக்கிறார்கள் எல்லாம் உங்களுக்கு அண்ணாக்கள் இல்லை, எல்லாரும் மாமாக்கள் தான், எல்லாரும் அநேகமான ஆக்கள்.
கட்டி.
ஸோ உங்களோட ஒரு மருமகளாக உங்களை வாழ்த்தி நீங்கள் படுக்க போகணும். சரியம்மா, நீங்கள் போய் படுங்க. நாளைக்கு இதே நேரத்துக்கு கட்டாயம் ஒரு நல்ல ஒரு பெரிய செய்தியோட டாக்டர் அர்ஜுனா டாக்டர் உங்களோட அவர் உங்களோட மாமா தான், நம்ம மாமா சம்மந்தப்பட்ட ஒரு நல்ல செய்தியோட நாளைக்கு வாங்குவோம். தேடி பிடிச்சி அடுத்த ஒரு கோத்துக்கு அல்ல கவிதை ஏதாவது வாசிக்க போறீங்களா?
ஓம்.
அப்படி எதுவும் இருக்கா? இல்லை நாளைக்கு எதுவும் செய்ய போறீங்களா? இப்போ இருக்கா உங்கள்கிட்ட கவி சமயம் கவிதையை?
இல்ல, அவ நல்லா கவிதை படிப்பா, வாசிப்பா.
இருக்கா அருண்மொழி உங்கள்ட கைவசம்?
தங்கச்சி கவிதை ஒன்று படிமா.
இப்ப
இருக்கு இருக்கு.
இல்ல, இன்றைக்கு நீங்கள் நல்வரவு, உங்களை வரவுக்கும் உங்கள் சிறப்பு வாழ்த்துக்கள். உங்கள் சிறப்பான குரல்.
நன்றி.
உண்மையிலே வந்து இவ்வளவு டிவி ரேடியோஸ் இருந்தது உங்களை ஏன் தவற விட்டார்கள்ன்றது மிக கவனத்துக்குரிய விஷயம். உங்களுக்கு சிறப்பான வாழ்த்து. நீங்க இதனோட நிறைய தொடர்புகளை உருவாகும்.
இல்லை,
சிறப்பு வாழ்த்துக்கள் மீண்டும்.
இந்த கிரிவலம் அண்ணா அதெல்லாம் செய்து கொடுப்பார். ஏன்னா அவர் வந்து மக்களுக்காக நீண்ட காலமாக பணியாற்றி கொண்டிருக்கிறவர். 200-300 பிள்ளைகளுக்கு அப்படின்னு சொல்லி உதவிகள் செய்கிறவர் தான். நான் இந்த பிள்ளையாக்கிற குடும்பம் சம்பந்தமாயும் உங்கள்கிட்ட பிறகு கதைப்போம். அவைகளோடையும் நீங்களும் சேர்ந்து பயணிக்கணும். நாளைக்கு பார்ப்போம். அவரோட கேட்டு உங்களோட சூரிய ஃபேமிலியோட உங்களோட மேனேஜரோட அவைகளோட கதை கேளுமென்னு சொன்னால் நீங்கள் ஒரு சிறு இதை அவைகளோட கதைச்சு காட்டி நீங்கள் இப்படி அந்த டெலிஃபோன் மூலமாயே ஒரு இதை செய்து கொண்டு அங்கால போகலாம்.
ஓ மாமா.
ஓகே ஓகே.
தற்போது உங்களோட தொழில் என்ன? தற்போது சுரேசனா அவ என்ன தொழில் செய்கிறா?
என்ன சொல்லலாமா? என்ன செய்கிறீங்களாம்மா இப்போ?
இப்ப ஏஎல் படிச்சு கொண்டிருக்கிறேன். New batch.
ஏழு நியூ பேட்ச். சின்ன வயசு. இப்போ நான் நினைக்கிறேன் 17 18 வயசான இருக்கும் இப்போ, அப்படியா?
ஓ.
Okay okay.
படிப்பையும் கைவிடாதீங்கோ, கல்வியை தொடர்ந்து கொண்டு இது பார்ட் டைமா அங்கேயும் கிடைக்கும்னா படிப்பை கைவிடாதீங்கோ, அதை ஊடாக பார்ட் டைமா செய்ய முடியும் என்றால்.
எனக்கு முடிஞ்சால் அவ பொருளாதார ரீதியான சிக்கலுக்கு இருந்தால், அவாண்ட கல்வியை தொடர முடியாத கட்டத்தில் இருந்தால் எனக்கு திருப்போ யாரோ தொடர்பு கொள்ளுங்கோ.
யா
நான் அவாவோட பர்சனலாக அவாக்கான உதவியை நான் செய்யறதுக்கு தயாராக இருப்பேன்.
யா
அதான் நானும் சொல்ல எடுத்துனா சுரேஷன்னா அப்படி படிக்கணும்.
உண்மையில இப்படி ஒரு பிள்ளை
உங்களோட டியூஷன் ஃபீஸ்லேருந்து எல்லா பொறுப்பும் நாங்கள் கிருவலம் அறக்கட்டளை விளையாட.
செய்யலாம் செய்யலாம். ஒரு உண்மையா ஒரு அறிவிப்பாளருக்கான இதுகளை வந்து மற்ற அவிகளுக்கும் சில பயிற்சிகள் எல்லாம் இருக்குத்தானே.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றிண்ணா. நன்றி,
நன்றி.
நீங்கள் யூனிவர்சிட்டி போக மட்டும் நாங்கள் எங்களை பொறுப்பெடுக்கிறோம்.
யார் இதில்
பார்ப்போமோ.
சுபா இதற்கா கவனத்தில் எடுங்க.
ரொம்ப நன்றிண்ணா.
சுபா இதை கவனத்தில் எடுங்கோ, அவாவோட பர்சனலாக தொடர்பு கொள்ளுங்கோ.
ஓமா ஓம் ஓமண்ணா, கண்டிப்பா கண்டிப்பா நான்
யா யா
சுரேஷனோடையும்
மாதிரி இவ நல்ல ஒரு இடத்துல கொண்டாந்து விடுவேன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் அந்த வாக்கு கொடுத்து தான் கூட்டிட்டு வந்தேன் நான்.
அவ தொடர்ந்து வகையில் படிக்கட்டும். அதுலேயும் குறிப்பா இப்படி தொழில்நுட்பம் இந்த அதாவது இந்த துறை சார்ந்த விஷயத்துல அவ படிக்கிறதுக்கான முயற்சியை செய்யட்டும். புலம்பெயர் தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு மக்களும் நாங்கள் உதவி செய்யறதுக்கு தயாரா இருக்கிறோம். இந்த தளமும் தயாரா இருக்குது. இது ஒரு பெரிய ஒரு மாற்றமாக அமையட்டும்.
கட்டாயம் கட்டாயம். ஓகே அம்மா, சந்தோஷம் தானே?
சந்தோஷம், நல்ல சந்தோஷம்.
மிக்க மிக்க நன்றி அம்மா.
சரி.
ரொம்ப சந்தோஷம்.
மீண்டும் நன்றி. போய் படியுங்கள்.
பாவம் புள்ள. ஓகே ஓகே ஓகே, நன்றியா.
மீண்டும் நன்றி. நன்றி,
ஓகே, எடுத்து விடுவோம். பாவம் புள்ள படுக்கட்டும் போய். Okay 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 okay.